அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எப்பயுமே சில அன்பு உள்ளங்கள் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தாய் உள்ளந்தான் சென்னையில் வசிக்கக்கூடிய வாராகி அம்மனுடைய உபாசகர் அனு அம்மா அவர்கள் நம்மளுடைய மகா கும்பாபிஷேகத்துக்கு வரோமா அப்படின்னு சொல்லி நாங்கள் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அழைப்பு கொடுத்துருந்தோம் நாங்கள், அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கான ஒரு விஷயம், அப்போ அம்மா வந்து எனக்கு கால் பண்ணப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க. அம்மா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 10:30 மணிக்கு மேலே மரண யோகம் இருக்கு. அப்போ வந்து 12 மணிக்கு மேலே தான் டைம் நல்லா இருக்கு. நீங்கள் வந்து கும்ப தண்ணி கும்பாபிஷேக டேட்டு வெள்ளிக்கிழமை வச்சுருக்கீங்களேம்மா அப்படின்னு. அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாரு, அந்த அன்பு உள்ளத்துக்கு தெரிஞ்சிருக்கு பாரு. ஐயோ அவங்க கஷ்டப்படக்கூடாது, வாழ்க்கை எவ்வளோ கஷ்டங்கள் பட்டு தான் ஒவ்வொரு விஷயங்க பண்ணுறாங்க, கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த அன்பு தாய் உள்ளம் அது எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக எனக்காக துடிச்சு போய் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா அது ஐயரும் சொல்லியிருக்காங்கம்மா, அதனால தான் 12 மணிக்கு மேலே கும்ப தண்ணி அம்மனுக்கு போடுற மாதிரி அந்த ராகுகால டைம் மரண யோகெல்லாம் கழிச்சு தான் அம்மனுக்கு பூஜை வச்சிருக்கிறோம்மா, நீங்கள் வாங்கம்மான்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. ஆனாலும் அந்த நிமிஷம் அவங்க துடிச்சு போய் எனக்காக ஆதரவு தெரிவித்து அந்த நேரம் எனக்கு பேசி அதுக்குரியான விளக்கத்தை கொடுத்த அந்த தாய் உள்ளத்துக்கு என்னுடைய நன்றிகள் பல. அதுக்கப்புறம் பெங்களூர் மஞ்சுநாத் என்னுடைய செல்ல மகன், வயதில் பெரியவர்களோ இருந்தால் கூட என் மகனாக தான் நான் பார்த்துருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும். நம்மளுக்கு அம்மனுடைய சிலை வந்து நிறைய பேர் வந்து வாராகி அம்மாவாம்மா, சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மாவான்னு கேட்டிருந்தீங்க. இல்லை, மாரியம்மனுடைய பஞ்சலோகம் நமக்கு கொடுக்குறாங்க. அதை எடுத்துட்டு வர்றதுக்கு போகக்கூடிய நேரங்கள் அமையல, கோயில் வேலைகள் அதிகமாக நடக்கிறதுனால போகக்கூடிய சூழ்நிலைகள் அமையல. அதனால காலையிலோ இல்லை எப்படியோ பார்த்துட்டு கிளம்புற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அன்பு உள்ளங்கள் நிறைய பேர் காணிக்க அனுப்பியிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. இந்த தருணத்தில் அவங்க பேரை சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா எங்கேருந்துலாம் அனுப்பியிருக்காங்க. சரி, அதுலேயும் பேர் மறந்துட்டாலும் கஷ்டம் இல்லையா செல்ல பிள்ளைங்களா. அதனால அம்மனுக்கு காணிக்க அனுப்பினேன் என்னுடைய அன்பு உள்ளங்களுக்கு அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல.
எல்லாருக்குமே உங்களுடைய பொற்பாதங்கள் தொட்டு என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. கலந்து கொள்ள முடியும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வருகிற வெள்ளிக்கிழமை மகா கும்பாபிஷேகத்துக்கு எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. இல்லைம்மா நாங்கள் ரொம்ப தூரம் இருக்கிறோம், வர முடியாது அப்படின்ற பட்சத்தில் உங்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம். சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? அப்படியே கோயில் அப்படியே சுற்றிட்டு வந்துடும் செல்ல பிள்ளைங்களா. ஏற்கனவே ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறோம், கோயிலை காமிச்சிருக்கிறோம், பாருங்க. இப்போ அம்மனுக்கு வந்து முன்னாடி வந்து கிரில் வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நாள் ஆசை கனவு செல்ல பிள்ளைங்களா. இது இதை செய்ய மாட்டேனா, அது அப்போ செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லி. ஆனாலும் எப்பயுமே ஒரு விஷயம் செல்ல பிள்ளைங்களா, எந்த ஒரு விஷயம் எப்போ நடக்கணும், எப்படி நடக்கணும், அம்பிகை என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் நடக்கும். நம்ம என்னதான் முட்டி மோதி கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு தேவையானது எப்போ எப்போ அமைச்சுக்குவாங்களோ அப்போதான் அமைச்சுக்குவாங்கன்றது இன்னைக்கு ஒரு விஷயம் உதாரணம். அது உங்களுக்கே அது நான் காட்டுறேன் இரு செல்ல பிள்ளைங்களா. அது என்னைக்கு தான் சிங்க வாகனம் வச்சது. சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? அதுக்கப்புறம் இது பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதெல்லாம் ரொம்ப நாள் ஆசை செல்ல பிள்ளைங்களா. எப்போ அம்மா இப்படிலாம் வச்சுட்டு எப்போ இதெல்லாம் நடக்கும்னு நினைச்சேன். ஆனால் நடந்திருக்கு, அதுதான் உண்மை. கண்டிப்பா இது எல்லாமே என் தாய் மேல நான் வச்ச நம்பிக்கை மட்டும்தான். என்னைக்குமே என்னுடைய கடைசி ஆயுதமாகட்டும், நம்பிக்கை ஆகட்டும், எல்லாமே என் காட்டாகர அம்மா மட்டும்தான். என்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன், உங்க முன்னாடி பேசுறேன் அப்படின்னாலும் அவள் போட்ட பிச்சை தான். அதுக்கப்புறம் நீங்க கிடைச்ச ஒரு வரன் மட்டும்தான் சொல்ல முடியும் செல்ல பிள்ளைங்களா. கண்டிப்பா எல்லாருமே வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன், எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. ஒரு விஷயத்தை பண்றதுக்கு எவ்வளவு வலிகளை வந்து சந்திக்க வேண்டியதா இருக்குது. இதுதான் என்ன சொல்றது, இதெல்லாம் உருவாக்குறதுக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும். எங்கிருந்து ஒரு வீடியோ பார்க்குறாங்க, இது அப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோ, கண்டிப்பா கிடையாது. அவங்கவுங்களுடைய உணர்வுகளில் வாழ்றவங்களுக்கு தான் அது வலி ரொம்ப பெருசு. இந்த மீடியாங்களை எதிர்த்து, சில கேடுகட்ட ஜென்மத்தைங்கள்லாம் எதிர்த்து இவ்வளோ பெரிய சன்னிதானம் உருவாக்குறதுக்குள்ளே பல இன்னல்கள் போராட்டங்களை கடந்து, ஐயோ அவச்சி தூண்டுற வார்த்தைகளை சுமந்து உருவாக்குற வலி வாழ்றவங்களுக்கு தான் தெரியும். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.